ஓம் குருவே நமக. குழந்தைகள் ஓடை.
ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா Philips கம்பெனியோட ஒரு போர்ட்டபிள் ஒரு music system தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் இன் ஒன்று cassette, C D, pendrive, aux, F M, S D கார்டுன்னு இருக்கக்கூடியது. இது எல்லாமே நல்ல பர்ஃபெக்டான கண்டிஷனில் ஒர்க் ஆகிட்டு இருக்குது. அப்புறம் எப்படி இது சேலுக்கு வந்து என்னென்னு எதிர்பார்க்குறீங்க? ஆமாங்க, இதோட வால்யூம் கண்ட்ரோலர் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் வால்யூம் கண்ட்ரோல் ஒர்க் ஆகலை. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஏழு பின்னு உள்ள மாடல் இந்த வால்யூம் கண்ட்ரோலரு. இந்த வால்யூம் கண்ட்ரோலர் இப்போ கொஞ்சம் ரேராக கிடைக்குதுன்றதுனால நம்மளால் அந்த ஒரிஜினல் வால்யூம் கண்ட்ரோல் வாங்கி மாற்ற முடியல. அதுக்கு பதிலாக இப்போ லேட்டஸ்ட்டாக வரக்கூடிய வால்யூம் கண்ட்ரோலரை நம்ம சர்வீஸ் பண்ணி போட்டிருக்கோம். இது ஃபுல் அண்ட் ஃபுல் நல்ல ஒர்க்கிங் கண்டிஷனில் கம்பெனி சர்வீஸ் இல்லை, சர்வீஸ் பண்ணது இல்லாமல் என்ன கண்டிஷனில் ஒர்க் ஆகிட்டு இருந்தோ அதே கண்டிஷன் நீட் அண்ட் க்ளீனாக ஒர்க் ஆகிட்டுருக்கு. நிறைய பேர் வந்து சிடி மாடலில் கேசட்லாம் இருக்கிற மாதிரி ஒரு போர்ட்டபிள் எஃப்எம் ரேடியோஸ் கேட்டுட்டு இருந்தீங்க. அது இந்த ரேடியோ பர்ஃபெக்டாக இருக்கும். ஏன்னா எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக ஒர்க் ஆகிட்டுருக்கு. சவுண்டுமே நல்ல பூம் பாக்ஸ் சவுண்டுக்கு இருக்குது. உங்களுக்கு யாருக்காவது இந்த கேசட் பிளேயர் வேணும்னு நினச்சின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்மளோட கான்டாக்ட் நம்பர் இருக்குது, கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். நிறைய பேர் வந்து சில மாடல்ஸ் கேட்டுட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க. அவங்கள நம்ம இன்ஃபார்ம் பண்ணும்போது அவங்கக்கிட்ட இந்த ரெஸ்பான்ஸ் இல்லை, அவங்கள நம்ம எதுவும் பண்ண முடியாது. பட் இந்த மாதிரியான ரேடியோஸ் நம்ம போஸ்ட் பண்ணும்போதே வாங்கிட்டால் தான் உண்டு. ஏன்னா நிறைய பேர் வந்து இந்த மாதிரி மாடல்ஸ் கேட்டுட்ருக்கீங்க. அதனால ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸாக எடுத்துக்கோங்க. ரெண்டாவது, நிறைய பேர் வீடியோஸை பார்த்துட்டு இது நீங்கள் எப்படி கொடுப்பீங்க நான் நம்புறது, நீங்கள் காசு கொடுக்காம கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறீங்களேன்றாங்க. ஆமாங்க, அது உண்மைதான். நம்மக்கிட்ட வாங்குகிற பொருள் எல்லாமே நம்ம வீடியோஸில் என்ன சொல்கிறோமோ அதுக்கு அஷூரன்ஸ் நம்ம கண்டிப்பாக கொடுப்போம். அந்த கண்டிஷனில் தான் இருக்கும். அதே சமயம் ஃபுல் பேமெண்ட்டு பண்ணாமல் நம்ம வந்து பார்ஷியலாக யாருக்கும் கொடுக்கறதில்ல. சில கஸ்டமர்ஸ் கொடுத்துருக்கோம், ஜென்யூனான பேயர்ஸான்னு பார்த்துட்டு தான். ஏன்னா ரெண்டு மூணு டைம் அமௌண்ட் நமக்கு கிரெடிட் ஆகாத விட்ராபிள் ஆகிடுச்சு. நிறைய பேர் வந்து வேண்டான்றாங்க, சில பேர் வந்து இல்லை நான் அவ்வளோதான் தருவேன்றாங்க, சில பேர் வந்து பிளாக் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம அவங்கள கான்டாக்டே பண்ண முடியல. நம்ம ஒரு அறநூறுவா ஐநூறுரூவாய்க்கோசம் இங்கேருந்து மதுரைக்கு போகிறது, சேலத்துக்கு நம்ம போய் வர அந்த ட்ராவல் எக்ஸ்பென்ஸே அந்த அளவுக்கு ஆகிடும். அதனால நம்ம பேமெண்ட் வாங்காமல் பொருளை கொடுக்க மாட்டோம். இது ஒன்று மட்டும் தான் நம்மகிட்ட டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனு. உங்களுக்கு யாருக்காவது இது போல் ரேடியோஸ் வேணால் நம்மளை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றியான உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலில் வரக்கூடிய வீடியோஸ்களை பார்க்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.
ஓம் குருவே நமக.
வரக்கூடிய வீடியோவில் பார்க்கலாம்.
குழந்தைகள் ஓட.